மர்மம் நிறைந்த பகுதிகள் என்று நிறையவே உள்ளன. ஆனால் உலகளவில் மிகவும் பிரபலமான மற்றும் மர்மமான பகுதிகள் என்றால் அவை பெரும்பாலும் அமானுஷ்ய நிகழ்வுகளுக்கும் அறிவியலால் விளக்க முடியாத விஷயங்களுக்கும் பெயர் பெற்றவை. பெர்முடா முக்கோணம். அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள இந்த பகுதிக்கு மேல் செல்லும் கப்பல்களும் விமானங்களும் மர்மமான முறையில் காணாமல் போவதாக பல கதைகள் உள்ளன. ச ஈஸ்டர் தீவு. இந்த தீவில் உள்ள ராட்சத மோவாய் சிலைகளை யார், எதற்காக, எப்படி வடித்தார்கள் என்பது இன்று வரை மர்மமாகவே உள்ளது. ஸ்டோன்ஹெஞ்ச். இங்கிலாந்தில் உள்ள இந்த கற்களை யார், எப்படி, எதற்காக கொண்டு வந்து அடுக்கினார்கள் என்பது இன்னும் புரியாத புதிராகவே உள்ளது. Machu Picchu. பெருவில் உள்ள இந்த பண்டைய இன்கா நகரம் அதன் அற்புதமான கட்டிடக்கலை மற்றும் அமைப்பால் மர்மமாக கருதப்படுகிறது. இது எப்படி கட்டப்பட்டிருக்க முடியும் என்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு பெரிய கேள்வி. கிசா பிரமிடுகள். எகிப்தில் உள்ள இந்த பிரமிடுகளின் கட்டுமான நுட்பங்களும் அவற்றின் வடிவமைப்பு முறைகளும் இன்னும் மர்மமாகவே உள்ளன.